ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடேக்ஸு பொக்கிலினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க கூடவே அந்த வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஹைட்ராவைக்கு வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்ட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச்சும் பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி டிக்ஸு பொக்லி வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க பின்னு புதுசு எல்லாமே முன்னாடி பின்னாடி புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க என்ஜின்க்கு கிரவுண்ட் குட்காண்டி இன்ஜின் என்ஜின் ஆயில் கீராயில் கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்காவான ரொட்டின் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கறனால வண்டியில் தற்போதுக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க வண்டி வந்து ஜெனி நொட்டியான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க அண்டர் கேரேஜ் டோப்லேட்டு வால் பிளாக்கு குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்டை டீத்து குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூம் ஸ்டிக்கில் கிராக் இருக்காதுங்க பின்னாடி பூம் ஸ்டிக்லேயும் கிராக் இருக்காதுங்க இந்த புக்லி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வெலை போய் நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க இந்த பொக்கிலண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் ஒரு பொக்கிலின் கார்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸு பொக்லி நண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுவத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லிருக்காருங்க கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்கிலின்காரன் நெழில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்கிலின் கார்ட்டை தான் இருக்குதுங்க தேவைப்படும் பொக்கிலின் காரர் இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ்ஸு பொக்லண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்